வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. ஸ்ட்ரீட் ஃபைட்ல ஒரு நண்பர் கேட்டிருக்காரு, சூப்பரான ஒரு கேள்வி அது. ஏன்னா ஒரு ஃபைட் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க, மண்டையை கொடுத்து குத்தி தள்ளுவாங்க. இது வந்து ரியல் நடக்கும். அந்த இடத்துல நம்ம எதுவுமே ஒர்க் ஆகாது. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா மெத்தட். இதுல வந்து நம்ம அட்டாக்ங்கிறத விட சிம்பிளா ரெண்டு விஷயம் இருக்கு, ரெண்டு மெத்தட் இருக்கு. ஒன்னு நம்ம வந்து புஷ் பண்ணிட்டு பேக்ல போறது. பேக்ல போகும்போது கால் இப்படி போயிடக்கூடாது, ஓகேங்களா? டிஸ்பேலன்ஸ் ஆகும். ஸோ அந்த புஷிங் மூவ்மெண்ட்ல கால் வந்து நம்ம என்ன பண்றோம், இப்படி புஷ் பண்றாங்கன்னா போயிடும், ஓகேங்களா? இது ஒண்ணு. செகண்ட், அவங்க முன்னாடி வர வாய்ப்பு இருக்கு. அதனால என்ன பண்றோம், நீங்க டெக்னிக் நல்லா ஃபாலோ பண்ண தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கரெக்டாக லாக் பண்ணணும். நெக்க லாக் பண்றதுனால அவங்க எப்பேற்பட்ட ஃபோர்ஸ் அந்த நல்ல ஒரு ஃபோர்ஸான பேர்சன் இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ ரெண்டுமே உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இந்த பொசிஷன் நிற்கிறோம், நீங்கள் புஷ் பண்ணுவாங்க வாங்க, இந்த பாருங்க, அவ்வளோ. இந்த மாதிரி அவங்க பண்ணிட்டாவே, ஏன்னா இப்போ பாருங்க, டவுன் ஆகுங்க. இப்போ நான் புஷ் பண்ணும்போது அவங்களால என்ன ஆகும்னா இந்த லெக்குக்கு பவர் போயிடும். இந்த லெக்ல பவர் எடுத்தா மறுபடியும் கட்டி பிடிக்க முடியாது, அதாவது லாக் பண்ண முடியாது. ஒன்று இது. செகண்ட் பாருங்க, அந்த மாதிரி பண்றாருன்னா அதே ஈவென்ட் பண்ணுங்க, புஷ் பண்ணுங்க. செகண்ட் பாருங்க, இந்த பாருங்க, இந்த மாதிரி நான் கழுத்து எங்க பாருங்க, கையை விட்டுட்டேன்னா ரொம்ப ஃபோர்ஸா இருக்கும். க்ளோஸ் வாங்க, அப்படியே தம்பி க்ளோஸ் வாங்க. இந்த பாருங்க, அப்படியே வாங்க வாங்க. இந்த பாருங்க, இந்த கையை இங்க போயிடுச்சு. இந்த பார்ட்டால இங்க பிடிக்கிறோம். அடுத்து இந்த பாருங்க, இந்த கை இங்க வந்துடும், ஓகேங்களா? ஸோ அடுத்தது இந்த இடத்தால இங்க. ஸோ டவுன் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கா அவரால் ஸ்ட்ரெயின் அந்த அளவுக்கு ஒரு சிவியர் பெயின் இருக்கும். இங்கேயும் லாக்கு, இங்கேயும் லாக்கு, நல்லா இந்த இடத்த வச்சு லாக் பண்ணும், ஓகேங்களா? எக்ஸாக்ட் அந்த இடம் கிடைக்கும், ஓகேங்களா? ஒரு முறை பண்ணிட்டேன், நான் பண்றது பெரிய விஷயம் இல்லை, அவரை நான் பண்ண வைக்கணும், ஓகேங்களா? கொஞ்சம் பேக்கில் போய்ங்க. ஓகே, நீங்க வாங்க. சும்மா நார்மலாக உங்களால் டெக்னிக்ஸ் நான் சொல்லி கொடுத்த மாதிரி ஃபஸ்ட்டு புஷ் பண்ணி பேக்கில் போய்ங்க. கிளியராக தெரியுதுங்களா? ஓகே, வரேன், நிற்கிறேன், வரேன், மூமெண்ட், எஸ், ஓகே. இது கஷ்டம், இப்போ என்னால் மூவ்மெண்ட் பண்ண முடியாது, ஓகே. இது ஒன்று. செகண்டு, நீங்கள் ஸ்லோவாக இது பண்ணுங்க, அது மேலே ஏற்றிங்க, சேஃப்டி முக்கியம், ஓகேங்களா? ஸோ நார்மலாக அதே மாதிரி வரேன், கரெக்டாக ஸ்லோவாக நீங்கள் பண்ணுங்க, பட் ஃபாஸ்ட்டாக பண்ண போகிறால பர்ஃபெக்ஷன் கரெக்டாக இருக்கும். ஒரு பிடிக்கும் போது நீங்கள் கரெக்டாக வந்துருங்க, ஓகேங்களா? நிற்கிறேன், இப்படி குனிக்கிறேன், எஸ், கரெக்ட், எஸ், க்ளோஸ் வாங்க, இங்கிட்டு வாங்க, இந்த சைடு. வேற லெவலில் இருக்கும், ஓகேங்களா? லாக்கு. ஸோ இதை நீங்கள் விளையாட்டா பண்ணி பார்க்காதீங்க, ரொம்ப டேஞ்சரஸ் லாக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு தான் நம்ம வீடியோஸ்லாம் போடுறேன். நீங்கள் உங்களுடைய செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக மட்டும்தான் இதை நீங்கள் யூஸ் பண்ணணும், ஓகேங்களா? மற்றபடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ஷேர் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு, ஏன்னா இந்த மாதிரி மோட்டிவேஷனான விஷயம் வந்து அவ்வளோ சீக்கிரம் யாரும் கேர்லெஸ்ஸாக வந்து சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. Okay, thank you.